உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
இந்தியன் 2 இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படம் 96ஆம் ஆண்டு கமல் சங்கர் கூட்டணியில் வெளியான இந்தியன் படத்துடைய பார்ட் 2 அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இதில் வந்து சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ஜெகன் போன்ற நண்பர்கள்லாம் சேர்ந்து பார்க்கிங் டாக்ஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறாங்க. சமுதாயம் நடக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டுறாங்க. ஆனால் அவங்களால பாதிக்கப்பட்டவர்கள் எந்த ஒரு நியாயத்தையும் வாங்கி தர முடியல. அந்த முயற்சியை தோல்வி அடையும் போது இவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கறது சரியாக இருக்கும், அப்படி ஒருத்தர் இருந்தார், இந்தியன் தாத்தான்னு பேர், அவரை தேடுவோம் அப்படின்னு சித்தார்த் சொல்கிறாரு. இவங்கெல்லாம் சேர்ந்து கம்பேக் இந்தியா, இந்தியாவுக்கு திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் உருவாக்குறாங்க. இந்தியா ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக அது வைரல் ஆகுது. தாய்லாந்தில் தாய்பை அப்படிங்கிற இடத்துல இருக்கிற இந்தியன் தாத்தா 100 வயசுக்கு மேலே வாழ்ந்துட்டுருக்கார். அவர் இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அதனால் அங்கேருந்து இந்தியாவுக்கு வர்றார். ஏற்கனவே இந்தியன் முதல் பாகத்தில் இந்தியனை பிடிக்கிற முயற்சியில் தோல்வியடைஞ்சு கிருஷ்ணசாமி ஐபிஎஸ் நெடுமுடி வேணு கேரக்டர் நடிச்சிருப்பார். அவருடைய மகனான பாபி சிம்ஹா அவர் சிபிஐ ஆஃபீஸராக இருக்கார். அவர் எப்படியாவது இந்தியாவுக்கு வர இந்தியன் தாத்தாவை பிடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. கம்பேக் இந்தியா அப்படின்னு ஒரு வற்புறுத்தி கூப்பிட்ட இளைஞர்களே கோ பேக் இந்தியா, இந்தியாவுக்கு நீ தேவையில்லை, திரும்பி போ அப்படின்னு கிளைமாக்ஸ் சொல்கிறாங்க. அப்படி அவங்களாம் சொல்கிற அளவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. அப்படி சொன்ன பிறகு கமல் என்ன செய்கிறார் அப்படிங்கிறது மூன்றாம் பாகமாக வரும் அப்படின்னு ஒரு சின்ன ட்ரெய்லர் போட்டு முடிக்கிறாங்க. இந்த படத்தை முதல் பாகத்தை இயக்கிய இயக்குனர் சங்கரோட தான் இயக்கியிருக்கார். இசை அனிருத் பண்ணியிருக்கார். முதல் பாகத்தில் ஏஆர் ரஹ்மான் பண்ணியிருப்பார், இதில் அனிருத் பண்ணியிருக்கார். இன்றைய ட்ரெண்டுக்கு ஏஆர் ரஹ்மானுக்கு இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு கொடுத்த வேலையை நல்லாவே செஞ்சிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். 4-5 பாடல்கள் இந்த படத்துக்காக ஒரு பதிவு பண்ணியிருந்தாலும் இதில் 2 பாட்டை தான் பயன்படுத்தியிருக்காங்க. மீதி மூணாம் பாகத்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த படத்தை வசனத்தை கபிலன் வைரமுத்து, ஜெயமோகன், சங்கர் ஆகியோர் இணைந்து எழுதியிருக்காங்க. Camera Ravivarman, art director Muthuraja. இந்த டெக்னிக்கல் டீம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இந்த படத்தில் ஒவ்வொரு செட்டுமே பிரமிக்க வைக்கிது. குறிப்பாக தங்கத்திலே இழைக்கப்பட்ட செட்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியம் ஏற்படுது. சங்கர் ஒவ்வொரு காட்சியிலையும் தன்னுடைய பிரம்மாண்ட முத்திரையை பதிச்சிருக்கார். தாத்தா ஒரு பாட்டெல்லாம் பார்க்கும்போது இப்படியெல்லாம் எடுக்க முடியுமா, அப்பா இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நமக்கே தெரிகிற அளவுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக அற்புதமாக எடுத்திருக்கார்.
நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்தார்த், இவர் நல்ல ஒரு கேரக்டர். குறிப்பாக அம்மா இறந்த காட்சியெல்லாம் ரொம்ப அற்புதமான நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ரகுல் பிரீத்தி சிங் சித்தார்த் ஜோடியாக வர்றாரு. ஆனால் ரெண்டு பேரும் லவ்வர்ஸாக இருந்து பிரிஞ்ச மாதிரி காட்டுறாங்க. அது ரொம்ப தெளிவாக காட்டப்படலை, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போகிறாரு. ஒருவேளை மூன்றாம் பாகத்தில் இதுக்கான விடை இருக்கலாம். சித்தார்த்துடைய தோழியாக பிரியா பவானி சங்கர் படம் முழுக்க வரக்கூடிய ஒரு நல்ல கேரக்டர். நண்டு ஜெகன் இவருக்கும் நல்ல கேரக்டர். இது போக எஸ்ஜே சூர்யா இந்த பாகத்தில் பெரிய வேலை இல்லை, அங்கங்கே வந்துட்டு போகிறாரு. மூன்றாம் பாகத்தை இவர் தான் மெயின் வில்லன் அப்படின்னு சொல்கிறாங்க. சமுத்திரகனி, காளிதாஸ் ஜெயராம், டெல்லி கணேஷ், பாபி சிம்ஹா, தீபா சங்கர், தம்பி ராமையா ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இவர் நிறைய பேருக்கு கமல் சாரோட முதல் படம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இது போக இந்த படம் 5 வருட காலம் தயாரிப்பிருந்த காரணத்தினால இதில் நடித்த விவேக், மனோபாலா, நெடுமுடி வேணு, ஜி மாரிமுத்து போன்றோர் தற்போது இல்லை, காலமாகிவிட்டார்கள். இதில் விவேக்கும் மனோபாலாவும் கமலோடு முதலும் கடைசியுமாக நடித்த படமாக இது அமைந்துவிட்டது என்பது ஒரு சோகமான விஷயம். இதையெல்லாம் போக மொத்த படத்தையும் தன் தோளில் தூக்கி சுமக்கிற உலகநாயகன் kamalhasan. அவருடைய நடிப்பை பற்றி புதுசாக சொல்ல வேணாம். சூரியன் கிழக்கே உதிக்கிறது அப்படின்னு சொன்னால் இது என்ன புதுசாக சொல்ல வேண்டாம்னு கேட்பீங்க. அதே மாதிரி கமல் சார் நல்லா நடிச்சிருக்காருன்னு புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. அது நல்லா நடிக்கிறதுனால தான் ஒரு உலகநாயகன் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். படத்தில் அவர் சில பல கெட்டப்பில் வர்றார், அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுத்துது, ரசிக்க வைக்க முடியிருக்கு. கிளைமாக்ஸ் ஃபைட் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அதில் கமல் சார் இருந்து வயதான தோற்றத்தில் சட்டை இல்லாமல் வர்ற காட்சிகள், அதற்காக அந்த மேக்கப், கிராபிக்ஸ் ரெண்டையும் பயன்படுத்தி கொண்டு கமல் சார் வெளிப்படுத்தியிருக்க அற்புதமான நடிப்பு எல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையாக அந்த கிளைமாக்ஸ் அமைக்கப்பட்டிருக்கு. டெக்னிக்கல் டீம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை சங்கர் அருமையாக பயன்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறதும் மறக்க முடியாத விஷயம். இந்தியன் தாத்தா திரும்பி வந்து என்ன பண்ணார் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் கமல் சார் கொலை பண்ணுற மாதிரி காட்டுற காட்சிகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் ஒரே காட்சி திரும்ப திரும்ப அமைகிறது தவிர்த்துக்கலாம். அதற்காக முடிஞ்ச வரைக்கும் வர்மக்கலை பயன்படுத்தி கொல்ற மாதிரி காட்டாமல் வர்மக்கலை பயன்படுத்தி ஒருத்தர் தாக்குறாரு, அவர் பாட்டு பாடிக்கிட்டே இருந்து அப்புறம் செத்து போகிறாரு. இன்னொருத்தர் ஓடி ஓடி செத்து போகிறாரு. இன்னொருத்தர் உடம்புக்கு தண்ணி ஃபுல்லாக வாய் வெளியே வச்சு வெளியில் வந்து அதுக்கப்புறம் செத்து போகிறாரு. இது மாதிரி ரொம்ப வித்தியாசம் அமைக்கப்பட்டிருக்கு. படம் முழுக்க கிராஃபிக்ஸ் எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்கார். அதே சமயம் கம்பேக்னு கூப்பிட்ட இளைஞர்களே கோ பேக் இந்தியன் அப்படின்னு அவர் விரட்டுறதுக்கான காட்சியை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக திரைக்கதை சொல்லியிருக்கலாம். முதல் பாதியில் சில காட்சியை பொறுமை சோதிக்கிற அளவுக்கு இருக்குது. அதை கொஞ்சம் குறைச்சி இந்த காட்சிக்கான ஒரு வீரியத்தை அழகாக கொண்டு வந்திருக்கலாம். யூடியூப் சேனல் நடத்துகிற 4 பேர் வீட்லேயுமே தப்பு செய்றவங்க இருக்காங்க அப்படிங்கிறதும், அவங்க வீட்டில் இருக்கிற அவங்களே காட்டி கொடுத்துட்டு அது கமல் தான் காரணம்னு அவர் மேலே பழி போடுறதும் கொஞ்சம் செயற்கை அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி கிளைமாக்ஸில் ஊரில் இருக்கிற ரவுடி, போலீஸ் ஆஃபீஸர், சாதா மக்கள், அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அத்தனை பேருமே வந்து கமலுக்கு எதிராக திரும்புகிறாங்க திடீர்னு அப்படிங்கிறது டக்குன்னு ஒரு செயற்கையாக நமக்கு தோணுது. அதை கொஞ்சம் அருமையாக காட்சிப்படுத்திருக்கலாம். அதே போல் சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரியான டெல்லி கணேஷ் 1000 கோடியோ ஊழல் செஞ்சார் அப்படிங்கிறலாம் கொஞ்சம் அதிகப்படியான விஷயம். அதே மாதிரி அதிகாரிகள் ஊழல் மட்டுமே காமிச்சு அரசியல் ஊழல்களை பெருசாக காட்டாமல் விட்டாரே அப்படிங்கிற குறையும் நமக்கு தெரியுது. ஆனால் எல்லாத்தையும் மீறி ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கிளைமாக்ஸ் காட்சி, கிளைமாக்ஸில் கமல் ஜெயிலுக்கு போகிறோம்னு நினைக்கும் போது ஏற்படுற ட்விஸ்ட் போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப ரசிக்க முடியாது வைக்குது. அதே போல் மூணாம் பாகத்தில் இப்போ இருக்க இளைஞர்கள் நாடு என்ன கேடு கேட்டாலும் பெருசாக அலட்டிக்காமல் இருக்காங்க. ஆனால் நாடு இப்படி நாசமாக போகுது அப்படிங்கிற கவலையும் அக்கறையும் யாருக்கு வரும்னா சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சுதந்திரத்துக்கு முந்தைய காலகட்டத்தை காமிச்சிருக்காங்க மூணாம் பாகத்தில். அதை பற்றி ட்ரெய்லர் ரசிக்க முடியாது காட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த பாகத்தில் குறைவாக இடம்பெற்ற எஸ்.ஜே. சூர்யா, இந்த பாகத்தில் சுத்தமாக இடம்பெறாத காஜல் அகர்வால், இவங்கெல்லாம் மூணாம் பாகத்தில் வேலை கொடுத்துருக்காங்க. இந்த பாகத்தில் இருந்த சில பேர் மூணாம் பாகத்தில் வராமல் இருக்கலாம்.
இந்த படத்தை சில பேர் இந்தியன் படத்தோட கம்பேர் பண்ணுறாங்க. அது சரியான முறை இல்லை. சுதந்திர போராட்ட தியாகியான சேனாதிபதி இந்தியன் தாத்தாவை எப்படி மாறினார் அப்படின்னு காட்டுறது தான் முதல் பாகம். இது அதனுடைய இரண்டாம் பாகம், தொடர்ச்சியாக வரக்கூடிய கதை. அது மாதிரி தான் இதை பார்க்கணும். விவேக் சம்மந்தப்பட்ட காட்சிகள் பிரகாஷ்ராஜ் விவேக்கும் அந்நியன் படத்தை வர்ற மாதிரியே தோன்றது கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். இது மாதிரி சில சில குறைகள் உண்டு.
எல்லா வகை படம் ஷார்ட்டாக சொல்லி கேட்டிங்கன்னா, கிராபிக்ஸ் உட்பட பல டெக்னிக்களை லாவகமாக கையாளுகின்ற சங்கருடைய யுக்தி, அனிருத்துடைய இசை, கமலுடைய அற்புதமான நடிப்பு எல்லாம் சேர்ந்து இந்தியன் தாத்தாவை கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல வைக்கிற படம் தான் இந்த இந்தியன் 2.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.